வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வோம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை விஜி அஸ்வத் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நடிகை விஜய் அவர்களை நம்ம யாராலும் மறக்க முடியாது ஒரு சிறந்த நடிகை மட்டும் இல்ல சிறந்த நடன நடிகை அப்படின்னா அது விஜய் தான் சொல்ல முடியும் நடனத்து மேல அவ்வளவு ஒரு விருப்பமும் அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டும் கொண்டு நடனத்துல கவனம் செலுத்தி நடனத்தால் மக்களை கவர்ந்த ஒரு நடிகை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் லாலாருக்கு டோல் டப்பிமா அப்படிங்கிற சாங்ல எல்லாரையும் கவர்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும் கோழிக்குவது படத்தில் மக்களை கவர்ந்த நடிகை இன்று இல்லை பதினாறு வயதில் தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிய அவர்கள் முப்பத்தி நாலு வயதுல காதல் தோல்வியால் மரணம் அடைந்தாங்க அவங்களுடைய இந்த தற்கொலைக்கு காதல் தோல்வி தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு பேசப்படுது அவங்களுடைய இறப்புல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சோல் பாக்ஸ் மூலமா ட்ரை பண்ணலாம் அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன் தற்கொலை அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது அது மிக மிக தவறான செயல் அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான செயல் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கை வாழ்வோம் வெல்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் தன்னம்பிக்கையுடன் கொடுக்கறேன் கண்டிப்பாக நீங்களும் அந்த எண்ணங்கள் இருந்தால் மீண்டு வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம நிகழ்ச்சி கூட போகலாம் அது மட்டும் நம்ம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க வாங்க மக்களை நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் ஹாய் வணக்கம் விஜி அஸ்வத் ஹாய் வணக்கம் விஜி அஸ்வத் அம்மா அவர்களுடைய ஆத்மா பயணிக்கிறார் மக்கள் மனம் கவர்ந்த நடிகை விஜி அஸ்வத் அவர்களுடைய ஆத்மா இங்க பயணிக்கிறார் சொல்லுங்க விஜி அஸ்வத் உங்களுடைய இறப்பில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன எதற்காக இந்த ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீங்க இந்த முடிவு சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா காதல் அப்படிங்கிற விஷயம் அந்த பருவத்துல வரக்கூடிய விஷயம் அது நம்ம வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்குமா தோல்விகளை தெரியாது பட் நம்மளோட உண்மையான அன்பு அதில் வெளிப்படுது அப்படிங்கும் பொழுது அந்த அன்பு பொய்யான அன்பா பொழுது நம்ம மனதை பக்குவப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டாதானே நம்ம வாழ முடியும் நீங்க இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய நடிகையா வாழ வந்தீங்க இன்னைக்கு நீங்க இந்த நீங்க எடுத்த உங்கள் இறப்புக்கு பின் இது உணர்ந்தீங்களா விஜய் அஸ்வத் நீங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம் தவறான அப்படிங்கறத உங்களால் உணர முடிந்ததா நீங்க எடுத்த விஷயம் தவறான விஷயம் அப்படிங்கறத உணர முடிஞ்சுதா அதை மக்கள் அத மக்களுக்கு தெளிவா சொல்ல முடியுமா அன்றைய நீங்கள் நீங்க சுமிதா அவர்களை எடுத்த முடிவு தவறான முடிவு அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் உணர்றீங்களா அன்றைய காலகட்டங்களில் நீங்க எடுத்த தவறான முடிவால் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு உங்க ஆத்மாக்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதற்காக இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கீங்க எதற்காக இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கீங்கன்னு பார்த்தா காதலுக்காக காதலுக்காக தன் உயிரை மாய்த்த நீங்கள் இன்று இன்று உங்களுடைய வாழ்வு கேள்விக்குறியாக்கி நீங்க திரைத்துறையில் ஜொலிச்சுட்டு இருந்த தருணத்தில் நீங்க ஜொலிச்சுட்டே இருந்திருக்கலாமே எதற்கு இவ்வளவு தவறான முடிவு எடுத்தீங்க உங்களை வேண்டாம்னு சொன்ன ஒரு நபர் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டியிருக்கலாமே நீங்க வாழ்ந்து காட்டுறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் உங்களுக்கு இருந்துச்சு ஏன் அதை மிஸ் பண்ணீங்க உங்களை வேண்டாம்னு தூக்கி போட்ட ஒரு நபருக்காக நீங்க உயிரை விட்டுருக்கீங்கன்னா நீங்க ரொம்பவே தவறான முடிவு எடுத்திருக்கீங்க இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் உங்களை வேண்டாம்னு தூக்கி போட்டவங்க உங்களை வேண்டாம்னு தூக்கி போட்டவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டியிருக்கணும் கம்பீரமாக நீங்க வாழ்ந்து காட்டியிருக்கணும் கம்பீரமாக அதுதான் உங்களோட உண்மையான வெற்றி நீங்க தோத்துட்டீங்க இப்போ நீங்க தோத்து போய் நிக்கிறீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு நீங்க ஜெயிக்கலையே தோத்து போயிட்டீங்களே உங்களுடைய தந்தையார் உங்களுடைய குடும்பத்தார் எல்லாரையும் கஷ்டப்படுத்தி உங்களை ஆசை ஆசையாக வளர்த்த தந்தையாருக்கு நீங்கள் கொடுத்த பரிசு பெரிய பரிசு வேதனை அப்படிங்கிற பரிசு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத உங்க மனதில் இப்போ பதிஞ்சிருக்கா வேதனை அப்படிங்கிற பரிசை நீங்க கொடுத்தது இப்போ நீங்க உணர்றீங்களா இந்த வேதனை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த முடிவு எடுத்தீங்க அன்பு உன்னதமான விஷயம்தான் அன்பு போற்றக்கூடிய விஷயம்தான் அன்பு காக்கக்கூடிய விஷயம்தான் பட் வந்து அன்பால் உலகை உலக அன்பால் உலகை வெல்லலாம் அப்படிங்கறதும் உண்மையான விஷயம் தான் அன்பு நம்ம திருப்பி எதிராளிகிட்டிருந்து நமக்கு எதிர்ப்பு வந்து அந்த அன்பு நமக்கு கிடைக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம தானே முதல்ல அவங்கள தூக்கி போடணும் நீங்க எதுக்கு இந்த முடிவு எடுத்தீங்க அப்படிங்கறது தவறான விஷயம் ஓகே உங்களுக்கான ஆத்மா உலகம் எப்படி இருக்கு ஆத்மா தான் இருக்கீங்களா உங்களுக்கான ஆத்மா உலகம் எப்படி இருக்கு தினமும் ஆத்மாக்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கும் தினமும் ஒவ்வொரு நாளும் பூமியில் ஈர்ப்பது போல் ஆத்மாக்களுக்கு பகல் இரவு இருக்கா பூமியில் ஈர்ப்பது போல் ஆத்மாக்களுக்கு பகல் இரவு இருக்கா பகல் இரவு அப்படிங்கிற விஷயம் ஆத்மாக்களுக்கு இருக்கா உங்களுக்காக கொண்டிருக்கிறோம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஆத்மா உலகத்துக்கு பகல் இரவு இருக்கா பகல் இரவு ஆத்மாக்களுக்கு உங்களுடைய மறுபிறவி எப்போ உங்களுடைய மறுபிறவி எப்போ உங்களுக்கான மறுபிறவி எப்போ உங்களுடைய ஓகே தேங்க்யூ சோ மச் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் வாக்கியம் நன்றிகள் கோரி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் விஜி அஸ்வத் மேடம் நன்றி வணக்கம் விஜி அஸ்வத் மேடம் நன்றி வணக்கம் விஜி அஸ்வத் மேடம் நன்றி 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 விடைத்தாருங்கள் விடைபெறுகிறோம் தேங்க்யூ சோ மச் மக்களை விஜி அஸ்வத் மேடம் வந்து நல்ல ஒரு நடிகை மட்டும் இல்லை நல்லா படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி நல்லா கல்லூரி படிப்பை படிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பெண்மணி அவங்களுடைய பருவத்தில் அவங்க வந்து அழகா நல்லா படிச்ச ஒரு மாணவி நல்ல மார்க்குகள் வாங்கி நல்ல ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கல்லூரி படிப்பு படிப்புக்காக காலிறுதி எடுத்து வைக்கணும்னு ஆசையில் இருந்த தருணத்தில் தான் இவங்களை வந்து சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க இவங்க வந்து சினிமாக்குள்ளே சந்தர்ப்ப சூழ்நிலையாக போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு அவங்க சினிமாக்குள்ளே போய் சாதிச்சாங்க வெற்றியும் பெற்றாங்க பட் வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனிதனை அழிச்சிருச்சு அப்படிங்கும் போது நமக்கு கவலையாக தான் இருக்குது காதலுக்காக அவங்களுடைய முப்பத்தி நாலு வயதில் அவங்களுடைய மரணத்தை தொடர்ந்துட்டாங்க இருந்தாலும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி மீண்டும் மறுபிறப்பு எடுக்கட்டும் நல்லது ஒரு வாழ்வு வாழட்டும் தீர்க்க நன்றிகள் கோரி விடைபெறுகிறேன் நான்